Defence training academy, அதான் அந்த ஆர்மி ட்ரைனிங் அகாடமி இருக்குல்ல, அங்கே நம்ம நிறைய இடங்கள் இந்த ட்ரைனிங் அகாடமியெல்லாம் பார்த்துருப்போம். நான்லாம் இந்த கிண்டி இருக்குல்ல, அந்த கிண்டிக்கு முன்னாடி தாம்பரத்துலேருந்து வர்றப்போ நிறையா டைமு அதை பார்க்குறப்பே நமக்கு ரொம்ப அது ஒரு ஆசையாக இருக்குது. ஏன்னு தெரில, அந்த விஜய் டிவியில் சொல்லுவாப்புல, கண்ணில் ஒரு ஆங்காரம், ஒரு திமிரு, அதெல்லாம் தெரியும் வரல. கிட்டத்தட்ட அதே மாதிரியே ஒரு உணர்வு. நம்மளை உள்ளே சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னாலும் பட் உள்ளே வந்து அது இருக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு கெத்து அப்படின்றது வந்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். அதை ஃபீல் நிறைய பேர் கண்டிப்பாக அதை வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி உள்ளுக்குள்ளே என்ன ட்ரைனிங் கொடுக்குறாங்க அப்படின்றது தான். அதை இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் அந்த ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணுவாங்கன்னு வைங்களேன். அதை பெரிய அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு முன்னாடி இந்த புதுசாக வந்தவங்க ட்ரைனிங் எடுத்தவங்க அவங்களுடைய அந்த டேலண்ட்ஸ் அதை வந்து அங்கே காட்டுவாங்க. அது உள்ளுக்குள்ளே எல்லாருக்கும் ஒரு ஓப்பன் ஷோவெல்லாம் காட்ட மாட்டாங்க. அது வந்து ரொம்ப ப்ரிசைஸான ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு ஈவெண்ட்டாக இருக்கும். இன்வைட்டட் பீப்புள் மட்டும்தான் உள்ளே போயிட்டு அதை பார்க்க முடியும். நான் போகலை, நம்ம நண்பர் ஒருத்தர் போனார். போன மனுஷன் அதை போட்டு எடுத்து நம்ம திரும்பி அமுச்சு வச்சார். அதை பார்க்குறப்போ ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு, இதெல்லாம் உள்ளே உள்ளே பார்க்குறப்போ எல்லோரும் என்கரேஜ் பண்ணுறோம், அவங்கள வந்து தட்டி கொடுக்குறோம், போராட்டம் எல்லாம் செய்கிறோம். மவனை இதை மட்டும் வெளியில் எவனா செஞ்சுருந்தான் செஞ்சு விட்ருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. பட் எதை செஞ்சாலும் செய்யலைனாலும் அதை செய்கிறதுக்கு ஒரு இடமா இருக்கணும். அந்த இடத்துக்கு நம்ம போனோம்னா நாம் என்ன பண்ணணும்னு நினச்சோமோ செய்யணும்னு நினச்சோமோ அதை நம்ம செய்யலாம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. நீங்களும் பார்த்து ட்ரை பண்ணுங்க.